லக்னம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒன்றாம் இடம். லக்னத்திலிருந்து அஞ்சாவது வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்தி பிறகுதான் கொடுப்பாரு. அது நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த நாலு கிரகம் ராகு கேது குரு சனி நாலில் எந்த ஒரு கிரகம் இல்லைன்னா நிச்சயமாக இந்த மாதம் கார்த்திகை மாதம் உங்கள் வீட்டில் அதாவது ரெண்டு பேரும் மூணு பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புத்திர செல்வம் பெறுகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் முழுமையாக சூரியன் ஐந்தாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். புத்திர பாக்கியம் கண்டிப்பாக பெருகும். அதே மாதிரி அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா? அப்போ பூர்வீகத்தில் ஏற்பட்ட அந்த குடுக்கல் வாங்கல், சொத்து பிரச்சனை, சொந்தம் பிரச்சனை, விட்டு போன சொந்தம், இதெல்லாம் தேடி வரத்துக்கு இந்த மாதிரி உறவுகள் நீடிக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதாவது ஏதோ ஒரு வகையில் அனுபவங்களும் கிடைக்கும், அதே சமயத்தில் பிரிஞ்சு குடும்பமும் ஒன்றா சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி மற்றும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதன் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா அவருமே இப்போ ஐந்தாம் வீட்டில் தான் இருக்கிறார், புத்திரஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அப்போ புதன் பகவான் புத்திரஸ்தானத்தில் இருக்கிறாருன்னா வக்கரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து புதன் நம்ப வேண்டாம். ஏன்னா ஐந்தாம் வீட்டில் புதன் இருந்தாலும் அவர் வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ ஏழாம் தேதி வரைக்கும் விருச்சக ராசியில தான் புதன் வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ இயல்புக்கு மாறாக அவர் ச வேலை செய்வார். கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த புதனுக்கு எடுத்துட்டுருவார். ஏன்னா வந்து வக்கரம்னாவே இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்கிறது. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த கார்த்திகை மாதம் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த மாதம் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதமாக அமைய போகுதுங்க. அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி கடந்திருப்பீங்க. அப்படியாப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அற்புதமாக அமையப்போகுது. அதுக்குண்டான பலன்களை தெளிவாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாத பாருங்க. சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா கடக ராசியாதிபதி சந்திரன். இப்போ சந்திர பகவான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அழகு, அதாவது தேவதைன்னு சொல்லுவாங்க. அதாவது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலோ கடக ராசியிலேயோ கடக லக்னத்திலேயோ பிறந்தாங்கன்னா அழகாக இருப்பாங்க, முகலட்சணமாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தால் கூட கலைமுகமாக இருப்பாங்க. அவங்க தான் கடகராசிக்காரங்க. அந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தான் அதிபதி தான் சந்திரன், அதி தேவதை. அப்படியேப்பட்ட உங்களுடைய ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிறக்கும்போது கன்னி ராசியில் தான் வராரு. சரிங்களா? நீர் ராசி அப்படின்றதுனால கடகராசிக்கு மேக்சிமம் நம்ம பலன் நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை, ஒன்று. அதே சமயத்தில் அடுத்தது உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, பொதுவாக பார்த்துட்டுனா உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்கிறவர் யாருன்னா சூரியன். சூரியன்றது யார் அப்படின்னா அதாவது நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் யாருன்னா அதாவது சூரியன் மட்டும்தான். சிஎம் மாதிரி அவர் கூட யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் இணைய முடியாது. ஏன்னா பொதுவான்றது சூரியன் யாருன்னா ராஜகிரகம். அவரு தான் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி அவர் வந்து ஐந்தாம் இடத்துல வராரு. ஐந்தாம் இடத்துல வராருன்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வரார். மேக்சிமம் புத்திரஸ்தானம். கடகராசிக்காரங்களுக்கு எப்பயுமே புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா விருச்சக ராசி தான். அதிபதி சந் அதாவது செவ்வாய் தான். அவர் வீட்டில் தான் உங்கள் தனக்காரகன் போய் உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வர்றதுனால, ஏன்னா மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய கணக்கு வழக்கு பார்க்குறவர், அவருடைய பலன்கள் கொடுப்பவர் இல்லை யாருன்னா சூரியன் மட்டும்தான். சூரியனுடைய அடிப்படையில் தான் மாத பலனை நம்ம பார்க்குறோம். அந்த மாத பலன் கிரகம் சூரியனை ஐந்தாம் இடத்துல உட்காரும்போது கடகராசிக்காரங்களுக்கு குழந்தை வரம் இல்லை, கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, ஏன் பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பார்த்துட்டுங்க, எனக்கு வாரிசு இன்னும் குறையா இருக்குதுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் முதல்ல எடுத்து பாருங்க. லக்னம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒன்றாம் இடம். லக்னத்திலிருந்து அஞ்சாவது வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்தி பிறகுதான் கொடுப்பாரு. அது நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த நாலு கிரகம் ராகு கேது குரு சனி நாலில் எந்த ஒரு கிரகம் இல்லைன்னா நிச்சயமாக இந்த மாதம் கார்த்திகை மாதம் உங்கள் வீட்டில் அதாவது ரெண்டு பேரும் மூணு பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புத்திர செல்வம் பெறுகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் முழுமையாக சூரியன் ஐந்தாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். புத்திர பாக்கியம் கண்டிப்பாக பெருகும். அதே மாதிரி அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா? அப்போ பூர்வீகத்தில் ஏற்பட்ட அந்த குடுக்கல் வாங்கல், சொத்து பிரச்சனை, சொந்தம் பிரச்சனை, விட்டு போன சொந்தம், இதெல்லாம் தேடி வரத்துக்கு இந்த மாதிரி உறவுகள் நீடிக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதாவது ஏதோ ஒரு வகையில் அனுபவங்களும் கிடைக்கும், அதே சமயத்தில் பிரிஞ்சு குடும்பமும் ஒன்றா சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி மற்றும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதன் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா அவருமே இப்போ ஐந்தாம் வீட்டில் தான் இருக்கிறார், புத்திரஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அப்போ புதன் பகவான் புத்திரஸ்தானத்தில் இருக்கிறாருன்னா வக்கரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து புதன் நம்ப வேண்டாம். ஏன்னா ஐந்தாம் வீட்டில் புதன் இருந்தாலும் அவர் வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ ஏழாம் தேதி வரைக்கும் விருச்சக ராசியில தான் புதன் வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ இயல்புக்கு மாறாக அவர் ச வேலை செய்வார். கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த புதனுக்கு எடுத்து விட்டுருவார். ஏன்னா வந்து வக்கரம்னாவே இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்கிறது. ஆனால் அதே மாதிரி அந்த ஏழாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ரிபேஸில் வரார். எங்கே வராருன்னா விருச்சக ராசியிலிருந்து துலா ராசிக்கு வரார், நாலாவது வீட்டுக்கு வரார். அப்படி வந்துட்டார் அப்படின்னா பதிமூணாம் தேதி வரைக்கும் அவர் வக்கரத்தில் தான் இருப்பார். பதிமூணாம் தேதி தான் புதன் வக்கரம் நிவர்த்தி ஆகுது. பதிமூணாம் தேதிக்கு மேலே அந்த நாலாம் வீட்டில் சுகஸ்தானத்தில் புதன் பகவான் இயல்பு நிலையில் உட்காரும்போது அப்போ தான் என்ன பண்ணுவார்னா படிப்பை கொடுப்பார். ஏன்னா புதன் தான் படிப்பு சார்ந்த கிரகம். படிப்பு கொடுத்துருவார், படிப்புக்கு தகுந்த பலன்களை கொடுத்துருவார். அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவார். அதுபோக நாலாம் இடம் வலுக்கும் போது புதன் பகவான் சப்போர்ட்டாக வந்து உட்காரும்போது இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கலாமா, அத்தியாவசிய பொருட்கள் வாங்கலாமா, வண்டி வாகனம் வாங்கலாமா, அதாவது இந்த மாதிரி யோசனைகளை தான் இருந்து ரொம்ப நாளாக அது பெண்டிங்கில் இருந்து பண்ண முடியாமல் இருந்த கடகராசிக்காரங்களுக்கு அந்த வாய்ப்பு பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடி வரும். பணமே இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அந்த காரியம் நீங்கள் செயல்படுத்திடுவீங்க. அதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக நல்லா இருக்குது பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை. அதே அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலாம் இடத்துக்கு அதிபதி துளாராசிக்கு அதிபதி, அதாவது ரிஷபராசிக்கு அதிபதி, பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் இப்போ நாலாம் இடத்துலயே அவர் ஆட்சியாக இருக்கிறார். சுக்கிரன் சுகஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறதுனால, அது குறிப்பாக தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறதுனால பத்து தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது மூணு பேர்த்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ஒன்று, அதாவது குறிப்பாக இந்த கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆண்களை விட்டுருங்க, பெண்களுக்கு அதாவது பத்து தேதி வரைக்கும் பெண்கள் தொழிலில் சாதிக்கணும், படிப்பில் உயர்ந்து வரணும், அதே மாதிரி வண்டி வாகனம் எடுக்கணும் அப்படி நினைக்கிற பெண்களுக்கு இது சூப்பராக இருக்கும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கல்யாண ஆண்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட மனைவிக்கு இது சூப்பராக இருக்கும். சரிங்களா? அது அற்புதமாக வாய்ப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வண்டி எடுக்கணும், கார் எடுக்கணும்னு நினைக்கிற கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதமாக பத்து தேதி வரைக்கும் அந்த யோகத்தை கொடுத்துருக்கிறார். கண்டிப்பாக நீங்கள் மா மாற்றணும்னு நினச்சா இந்த டைம் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணுன்ற மாதிரி இப்போ பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அடுத்தது பத்தாம் தேதிக்கு மேலே அந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு எங்கே போகிறாருன்னா ஐந்தாவது வீட்டுக்கே போகிறார், புத்திரஸ்தானத்துக்கே போகிறார். அப்போ சுக்கிரனும் போய் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இதில் பாருங்கள், எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு தான் ரொம்ப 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 இந்த மாதம் சூப்பராக அமையுதுங்க. அதனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு மேலே முப்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் போய் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருவார். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலம் தான். அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அந்த விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த விருச்சக ராசியிலேயே ஆட்சியே உட்காந்துருக்கிறார். அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் அதே ராசியிலேயே அவர் உட்காந்துருக்கிறார் இருபத்தி ஒரு தேதி வரைக்கும். அப்படி பார்த்தா இதுதான் உங்களுக்கு ஒரு ஹைலைட்டு மாதிரி. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா? அப்படி வந்த குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்தவர் இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இப்போ குரு பகவான் உங்கள் ராசியில தான் இருக்கிறார். அப்போ இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதியில் சாரி இருபதாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில தான் இருக்கிறார். அப்போ அந்த இருபதாம் தேதி வரைக்கும் குரு உங்கள் வீட்டில், ஏன்னா எப்பயுமே குரு உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தா உங்கள் ராசி தான். உச்சம்னா என்னங்க அப்படின்னு பார்த்தா ஒரு டி ஒரு கிரகம் நூறு டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உச்சம் அடையும் போது அந்த நூறுலேருந்து இரநூறு டிகிரிக்கு போய் நல்லது பண்ணுவார். அப்போ நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நல்லது பண்ணுவார். ஒரு கிரகம் நீச்சம் அடையும் போது நூறுலேருந்து ஜீரோக்கு வந்துடுவார், வேலை செய்ய மாட்டார். அப்போ நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யாது, உச்சம் அடைஞ்ச கிரகம் டபுள் மடங்கு வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு குரு பகவான் இந்த இருபதாம் தேதி வரைக்கும் தன் சொந்த ராசியில் இருக்கிறதுனால நிச்சயமாக நிறைய மாற்றம் கொடுப்பார், நிறைய பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அப்போ இருபதாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து உங்கள் ராசியிலிருந்து ரிபேஸில் பின்னாடி போய் மிதுன ராசியில் உட்காந்துருவார். அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு நாள் அவர் வந்து வக்கரத்தில் இருப்பார். அப்போ உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது ராசிக்கு போகிறாருல்ல, பன்னெண்டாவது ராசி போனால் வேலை செய்ய மாட்டார் இல்லையா அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக உண்டு. ஏன்னா பொதுவாக ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்துல உட்கார கிரகம் வேலை செய்யாது, ஆனால் உங்களுக்கு வேலை செய்யும். காரணம் என்னன்னா குரு வக்கரம் அடைகிறார்ல, வக்கரத்தில் தானே ரிபேஸில் போய் உட்கார்றாரு. அந்த வக்கரம் அடையும் போது என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடுத்த வருஷம், அதாவது மார்ச் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும், தமிழில் சொல்லணும்னா மாசி மாதம் அதாவதுன்றது இருபத்தி ஏழாம் தேதி வரை தொண்ணூற்றி ஆறு நாள் குரு வந்து வக்கரத்தில் தான் இருப்பார். இப்பயும் வக்கரத்தில் தான் இருக்கிறாரு. அடுத்தது மிதுன ராசிக்கு போய் தொண்ணூற்றி ஆறு நாள் வக்கரத்தில் தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாலு மாதம் வச்சுக்கோங்களேன். பொதுவாக இதிலிருந்து இந்த நாலு மாதமும் கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் சூப்பராக இருக்கும். நீங்கள் நினச்ச இடத்துல உட்காந்துருவீங்க, நினச்ச வாழ்க்கை வாழ்ந்துருவீங்க. ஏன்னா குரு தான் ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்துக்கு ஹைலைட்டு. அந்த குருவே உங்கள் ராசி பார்க்கறதுனால உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாலு மாதம் நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். ஒன்று. அடுத்தது சனி பகவான் உங்களுக்கு பொதுவாக உங்கள் ராசிக்கு ஒன்பதில் இருக்கிறார். அஷ்டமத்து சனி இருந்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. ஆனால் முடிஞ்சு சனி வக்கரத்துக்கு வந்ததுனால தான் உங்களுக்கு கொஞ்சம் இந்த நாலு மாத காலமாக ரொம்ப கஷ்டமாக இருக்கிறீங்க. ஏன்னா இப்போ சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சனி வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். சனி வக்கரம் நிவர்த்தி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா சனி பகவான் மீண்டும் முன்னாடி வரும்போது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வராரு இல்லையா?
பாக்கியஸ்தானம் நம்ம நினை கேட்குறோமில்ல, எனக்கு திருமண பாக்கியம் கொடு, புத்திர பாக்கியம் கொடு, சொந்த வீடு கட்டுற பாக்கியம் கொடு, கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை கொடு. இந்த பாக்கியஸ்தானத்துக்கு உங்களுக்கு சனி வர்றதுனால நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். எப்படி பார்த்தாலுமே கடகராசிக்காரங்களுக்கு இந்த நாலு மாசத்துல குரு உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்தது சனி வக்கரம் ஆகிற வரைக்கும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு அதாவது முழுமையாக உங்களுக்கு சனி பகவான் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். இது ரெண்டையுமே உங்களோட வளர்ச்சி பாதைக்கு ஒரு வழிகாட்டியாக தான் இருக்க போகுதை தவிர இது கெட்ட வழிக்கு கூட்டு போகாது. அதனால் உங்களோட ஜாதகம் மட்டும் இப்போ நல்லா இருக்குதா அது மட்டும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணினீங்கன்னா அந்த ட்ராவல் உங்களுக்கு வந்து ஒரு வெற்றி பயணமாகவே இருக்குன்னு நான் சொல்கிறேங்க. சரிங்களா? இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.